ஓம் விக்னேஸ்வரா போற்றி, ஓம் நவக்கர நரலை போற்றி. கன்னிராசி நேயர்களுக்கு வணக்கம். கன்னிராசிக்கு வந்து 6ஆம் இடம் வளர்த்துருக்குங்க, சூப்பராக இருக்குது. 6ஆம் இடம் ராகுபடியில் இருந்தாலுமே சுப தொடர்பில் இருக்குது. சுக்கிரன் புதன் வந்து 6ஆம் இடத்துக்கு போய் குபேர யோகத்தை உண்டாக்குறாங்க, நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. இந்நேரம் உத்தியோகம் நல்லாயிருக்கும், உத்தியோகம் பண்ணுறவங்களும் மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. சனி பகவான் வீட்டில் இருக்கிறதுனால மக்கள் நல்ல பணியில் இருக்கிறவங்க, மக்களுக்கு அடிப்படை தேவை பூர்த்தி பண்ணுறவங்க, வெகுஜன தொடர்பில் இருக்கிறவங்களுக்கு நல்லாயிருக்கும். சப்கான்ட்ராக்ட் எடுத்து செய்கிறவங்க, கட்டட பணியில் இருக்கிறவங்க, இன்ஃப்ராஸ்ட்ரக்சரில் இருக்கிறவங்க, விவசாயம் பண்ணுறவங்களுக்கெல்லாம் மிகச்சிறப்பான காலகட்டமாக பார்க்கப்படுகிறது. இந்த வீடியோ பதிவில் வந்து வேலை இல்லாதவங்களுக்கு எப்படி வேலை கிடைக்கும், நீங்கள் என்ன நினச்சிக்கலாம், என்ன சாமியை கும்பிடலாம், அதை பற்றி சொல்ல போகிறோம். ஏன்னா சில பேருக்கு வேலை கிடைக்குது, நிரந்தரமான வேலை இல்லை, உறுதியான வேலை இல்லை, நீடித்த வருமானம் பெறுகிற வேலை இல்லை. ஸோ ஒரு மனிதனுக்கு வந்து வேலை வாய்ப்பை கொடுக்குற இடம் 6ஆம் இடம் தான். அது லக்கண ரீதியாக 6ஆம் இடத்தையும் எடுத்துக்கலாம், ராசிக்கும் எடுத்துக்கலாம். ராசிக்கு வந்து 50 மார்க்கு, லக்கணத்துக்கு 100 மார்க்கு. ராசிங்கிறது மனம், உடல். அதாவது சில பேர் வந்து வருஷத்துக்கு ஒரு வேலை பார்த்துக்கிட்டே இருப்பாங்க. இவங்களுக்கு எப்படின்னா லக்கணத்துக்கு 6 கூடையவன் கெட்டு போயிருப்பார், 6ஆம் இடம் நல்லா இருக்காது. ஆனால் ராசிக்கு 6ஆம் இடம் நல்லாயிருக்கும். ஏதோ வேலை பார்ப்பாங்க, ஆனால் ஒரே இடத்துல நீடித்து வேலை பார்க்க மாட்டாங்க. ஏதோ ஒரு வேலை பார்த்துட்டு வருமானம் வந்துக்கிட்டு தான் இருக்கும். பலதரப்பட்ட வேலையை பார்ப்பாங்க, சகலகலா வல்லவனாக இருப்பாங்க, எந்த வேலை கொடுத்தாலும் செய்வாங்க. இவங்களுக்கு ராசிக்கு 6ஆம் இடம் சுபத்துவமாக இருக்கும். ஆனால் லக்கணத்துக்கு 6ஆம் இடம் நல்ல நிலைமையில இருக்காது. ஸோ 6ஆம் இடம் வளர்த்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன். 6ஆம் இடம் வந்து வளர்த்துச்சுன்னா கடன், நோய், எதிரி ஏதோ ஒன்று கொடுக்கும். சனி பகவான் வளர்த்துட்டாருன்னா கடனை கொடுப்பாரு, செவ்வாய் வளர்த்துட்டாருன்னா எதிரியை கொடுப்பாரு, சனி வளர்த்தாலும் நோயை கொடுப்பாரு. ஸோ சனி பகவான் வந்து கடனையும் நோயையும் கொடுப்பாரு, செவ்வாய் எதிரியை கொடுப்பாரு. 6ஆம் இடம் வளர்த்து இவங்களாம் நல்ல நிலைமையில இருந்தால், 6ஆம் இடம் வளர்க்குறதுல ஒரு நல்ல பலன் ஒன்று இருக்குது. அது என்ன சார் அப்படின்னோம்னா, உத்தியோகம், நல்ல உத்தியோகம் இருக்கும். சரியா? உத்தியோகம் தான் ஒரு ஆணுக்கோ பெண்ணுக்கோ முக்கியம். அந்த காலத்தில் சொல்லுவாங்க, ஆணுக்களவு புருஷ லட்சணம். புருஷ லட்சணம்னு என்ன? நல்லா உத்தியோகம் பண்ணணும். அதுபோல் 6ஆம் இடம் மாமன் உறவு கொடுக்கும், தாய் மாமன் உறவு. தாய் மாமன் வழியில் நல்ல ஒரு செல்வ செழிப்பு இருக்கும், சீரு சிறப்பு இருக்கும். தாய் மாமனால் பாராட்டப்படுவாங்க. தாய் மாமன் வந்து தாப்பனை காட்டிலே மேலே. அந்த காலத்தில் தாய் மாமன் உறவுக்கு ரொம்ப மதிப்பு. இன்னும் கிராமத்துலலாம் தாய் மாமன் உறவுக்கு மதிப்பு இருக்குது. அதுவும் பெண் பிள்ளைகளுக்கு வந்து தாய் மாமன் தான் தாப்பன் மாதிரி. அந்த பிள்ளை கட்டி கொடுக்குற வரைக்கும் தாய் மாமன் வந்து ஒரு முக்கியமான ஆளாக இருப்பார். அந்த தாய் மாமனை குறிக்கிற இடம் லக்கணத்துக்கு 6ஆம் இடம். ராசிக்கே எடுத்துக்கலாம். சரியா? ராசிக்கு வந்து மதிப்பெண் கம்மி, லக்கணத்துக்கு தான் அதிகம். ஸோ நீங்கள் கன்னி ராசியில் எந்த லக்கணத்தில் பிறந்தாலும் சரி, நீங்கள் எந்த நட்சத்திரமாக இருந்தாலும் சரி, உத்தரமோ அஸ்தமோ சித்திரையோ, இப்போ 6ஆம் இடத்தை பற்றி பேசுகிறேன், கொஞ்சம் பொறுமையாக இருங்க. உங்களுக்கு வேலை இல்லை, வேலை சரியாக அமையாதவங்க இதை கேட்கலாம். சார் எனக்கு சரியாக வேலை அமைய மாட்டேங்குது, நான் வந்து என்ன வேலை பார்க்க அப்படின்னு நினச்சிட்டு இருக்கிறவங்க இந்த வீடியோவை முழுமையாக கேளுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் ஆன் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். ஏன்னா நிறைய பேர் கமெண்ட் பாக்ஸில் வேலையை பற்றி தான் கிடைக்கிறாங்க. சார் வேலை போயிருச்சு, ஒரு இடத்துல வேலை இல்லை, வேலை பார்த்தாலும் சம்பளம் கொடுக்க மாட்டேங்கிறான், அப்படி இப்படி நிறைய தகவல் சொல்கிறாங்க கமெண்ட் பாக்ஸில். அதனால தான் வேலையை பற்றி உங்களுக்கு சொல்கிறேன். உங்கள் ஜாதகத்தை நீங்கள் பார்த்துக்கணும். ஜாதகத்தில் பார்த்துக்கிட்டு 6 கூடிய கிரகம் எங்கே இருக்குன்னு பார்க்கணும். சரியா?
நீங்கள் கன்னிராசியில் எந்த லக்கணத்தில் பிறந்தாலும் சரி, இப்போ நீங்கள் கன்னிராசி ரிஷப லக்கணத்தில் பிறந்திருக்கிறீங்க, நல்ல அமைப்பு தான். கன்னிராசி ரிஷப லக்கணம் நல்ல அமைப்பு தான், ஒரு கோணம் தான். ரிஷப லக்கணத்துக்கு 6 கூடையவன் யார்? சுக்கிரன் தான் வருவார். சுக்கிரன் எந்த இடத்துல இருக்கிறாருன்னு பார்க்கணும். ஒரு உதாரணத்துக்கு இதே மாதிரி ஒவ்வொரு லக்கணத்துக்கும் 6ஆம் அதிபதி எந்த கிரகம்னு பார்த்து அந்த கிரகம் எந்த வீட்டில் இருக்குன்னு பார்க்கணும். சரியா? அந்த வீட்டுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் வந்து சில வழிபாடு எடுத்துக்கணும், சில சபதங்கள் எடுத்துக்கணும், சில உறுதிமொழி எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு நல்ல வேலை கிடைக்கும். அவங்களுக்கு சில காரியங்களை பண்ணணும். அப்படி பார்த்தோம்னா உங்களை நீங்கள் பிறந்த லக்கணத்துக்கு 6 கூடையவன் யார்? அவரை நீங்கள் பார்க்கணும். மேச லக்கணம்னா புதன். நான் ஒவ்வொரு லக்கணத்துக்கு 6 கூடையவனை சொல்லிடுறேன், நீங்கள் உங்கள் ஜாதகத்தில் செக் பண்ணிக்கணும். ஜனன ஜாதகம் தெரிஞ்சாதான் இது செய்ய முடியும். சார் எனக்கு ஜனன ஜாதகம் சரியில்லை சார், ராசி மட்டும்தான் தெரியும்னா அதுக்கு ஒரு வழி சொல்கிறேன், பொறுமையாக கேளுங்க, கடைசி வரைக்கும் பாருங்கள், இடையிலே வாபஸ் வாங்கிட்டு போயிடாதீங்க. நிறைய பேர் வீடியோ முழுமையாக பார்க்கறது கிடையாது. மொதல் 4 வரியை கட்டுட்டு எனக்கு ஃபோன் பண்ணிடுறாங்க, சார் எனக்கு வேலை கிடைக்கணும் என்ன செய்யணும், எந்த சாமியை கும்பிடணும், இப்படியே கட்டுறாங்க. வீடியோ முழுமையாக கேட்க மாட்டேங்கிறாங்க. நான் ஒரு 20 நிமிஷம் 25 நிமிஷம் தொண்டைக்கடியே பேசுகிறேன், ஆனால் அதை யாரும் முழுமையாக கேட்கறது கிடையாது. சும்மா டைட்டிலை பார்த்துட்டு ஃபோன் நம்பரை பார்த்துட்டு அப்படியே அடிச்சிருது. சரி, அப்படியெல்லாம் அடிக்காதீங்க தயவுசெய்து. நானும் பாடு சொல்லியில் இருப்பேன். கமெண்ட் பாக்ஸில் போடுங்க உங்கள் தகவல்களை, கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. உங்களுக்கு என்ன பிரச்சனை இருந்தாலும் கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. சரியா? குடும்ப பிரச்சனையாக இருந்தாலும் சரி, உத்தியோக பிரச்சனை, தொழில் பிரச்சனை, வேறு எந்த பிரச்சனையாக இருந்தாலும் கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. அதுக்கு சப்போர்ட்டிங்காக டாக்குமெண்ட் கொடுங்க. நான் இந்த ராசி, இந்த லக்கணம், இந்த நட்சத்திரம் சொன்னீங்கன்னா கண்டிப்பாக நான் பதில் சொல்லுவேன். ஓகே நேயர்களே, இப்போ வந்து மேச லக்கணத்துக்கு 6 கூடையவன் புதன். சரியா? மேச லக்கணத்துக்கு 6 கூடையவன் புதன். ஸோ மேச லக்கணத்தில் வேலை இல்லாமல் இருக்கிறவங்க பெருமாள் கோயிலுக்கு அடிக்கடி போயிட்டு வாங்க. அது புதன்கிழமை பெருமாள் கோயிலுக்கு போனீங்கன்னா சிறப்பு. ரிஷப லக்கணத்தில் பிறந்தவங்களுக்கு 6 கூடையவன் சுக்கிரன். நீங்களும் பெருமாள் கோயிலுக்கு தான் போகணும், தாயாரை கும்பிடணும். கன்னி பெண்கள், சுமங்கலி பெண்களுக்கு எதனாச்சும் உதவி பண்ணீங்கன்னா மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. அடுத்து வந்து மிதுன லக்கணம். மிதுன லக்கணத்துக்கு 6 கூடையவன் முருகப்பெருமான் தான். செவ்வாய்க்கிழமை தோறும் கந்தசஷ்டி கவசம் படிக்கணும். படிச்சீங்கன்னா நல்ல வேலை கிடைக்கும். சரியா? அதுபோக வந்து கடக லக்கணத்துக்கு 6 கூடியவன் குரு பகவான். சித்தர் வழிபாடு பண்ணணும். சரியா? சித்தர் படத்தை வச்சு வீட்டில் கும்பிட்டீங்கன்னா சிறப்பான வேலை கிடைக்கும். நான் சித்தர்லாம் சொல்லியிருக்கிறேன். உத்திரம், அஸ்தம், சித்திரை 3 நட்சத்திரத்துக்குமே சித்தர் வழிபாடெல்லாம் சொல்லியிருக்கிறேன். சரியா? அதெல்லாம் திருப்பி திருப்பி சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை, நிறைய வீடியோவில் சொல்லியிருக்கிறேன். சரியா? இப்போ அஸ்த நட்சத்திரத்துக்கு வந்து கருவூரார், உத்தர நட்சத்திரத்துக்கு வந்து காகபுஜகண்டர், சித்திரை நட்சத்திரத்துக்கு வந்து அவர் சித்திரை நட்சத்திரத்துக்கு ஒருத்தர் இருக்கிறாரு. அவர் வந்து யாருன்னா புன்னாகீசர் நினைக்கிறேன். சரியா? எனக்கு ஞாபகம் இல்லை, ஏன்னா 27 நட்சத்திரத்துக்கு என்னால் மனப்பாடம் பண்ண முடியாது. அப்படி சித்தர் வேணுங்கிறவங்க வாட்ஸ்அப்பில் கேளுங்க. சரியா? வாட்ஸ்அப்பில் என்கிட்ட கேளுங்க, நான் அனுப்பிவிடுவேன். 8807457629. கடக லக்கணத்தில் பிறந்தவங்க வந்து கன்னிராசியில் வேலை வாய்ப்பு சரியில்லை, நல்ல வேலை கிடைக்கணும், எனக்கு மனதுக்கு பிடிச்ச வேலை கிடைக்கணும், அது அரசாங்க உத்தியோகமோ தனியார் உத்தியோகமோ வெளிநாட்டு உத்தியோகமோ எந்த உத்தியோகமோ நிலையான உத்தியோகம், மனதுக்கு பிடிச்ச உத்தியோகம் கிடைக்கணும்னா சித்தர் வழிபாடு பண்ணணும். கடக லக்கணத்தில் பிறந்தவங்களுக்கு மட்டும்தான், மற்ற லக்கணத்துக்கெல்லாம் கிடைக்காது. ஆனால் சித்தர் வழிபாடு குரு திசையில் இருக்கிறவங்க பண்ணலாம். இப்போ கன்னிராசியில் குரு திசை நடந்துட்டு இருக்குது, ஒரு 40, 35, 40 வயசில் நடக்குது, உத்தியோகத்தில் பிரச்சனை அப்படின்னா சித்தர் வழிபாடு பண்ணலாம். குருதிசை நடக்கிறவங்களும் பண்ணலாம். ஸோ சித்தர் வழிபாடு நட்சத்திரத்துக்கு பண்ணுறது ஒரு வகைக்கு நல்லதான், பொதுவாக ஒரு வகைக்கு நல்லதான். அடுத்து சிம்ம லக்கணத்தில் பிறந்தவங்க வந்து ஆஞ்சநேயர் வழிபாடு பண்ணணும். சரியா? சனிக்கிழமை தோறும் ஆஞ்சநேயரை கும்பிடணும். கன்னியா லக்கணத்தில் பிறந்தவங்களும் ஆஞ்சநேயர் வழிபாடு தான் பண்ணணும். சரியா? நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. துலா லக்கணத்தில் பிறந்தவங்க சித்தர் வழிபாடு தான். சரியா? சித்தர் வழிபாடு பண்ணலாம்னா நல்ல நீடித்து வேலை கிடைக்கும். விருச்சிக லக்கணத்தில் பிறந்தவங்க முருகப்பெருமானை தான் வழிபாடு பண்ணணும். செவ்வாய்க்கிழமை தோறும் கந்தசஷ்டி கவசம் படிக்கணும், முருகன் கோயிலுக்கு போயிட்டு வரணும். தனுசு லக்கணத்தில் பிறந்தவங்க மகாலட்சுமி வழிபாடு பண்ணணும். வெள்ளிக்கிழமை பெருமாள் கோயிலுக்கு போயிட்டு மகாலட்சுமி தாயாருக்கு செந்தாமரை பூ கொடுத்து வழிபாடு பண்ணணும். அடுத்து மகர லக்கணத்தில் பிறந்தவங்க வந்து பெருமாளை வழிபாடு பண்ணணும். புதன்கிழமை தோறும் பெருமாள் கோயிலுக்கு போயிட்டு வரது மிகச்சிறப்பாக இருக்கும். பெருமாளுக்கு துளசி மாலை வாங்கி கொடுக்குறது மிகச்சிறப்பு. கன்னியா லக்கண கும்ப லக்கணத்தில் பிறந்தவங்க வந்து சந்திரனை கும்பிடணும், அன்னை ஆதிபராசக்தியை கும்பிடணும். திங்கள் தோறும் சிவன் கோயிலுக்கு போயிட்டு சக்திக்கு வந்து விளக்கு போடணும், அம்மனுக்கு வந்து குங்குமம் வாங்கி கொடுக்கணும். அடுத்து வந்து மீன லக்கணத்தில் பிறந்தவங்க சூரிய நமஸ்காரம் பண்ணணும். தினமும் சூரிய நமஸ்காரம் பண்ணிங்கன்னா அரசாங்க வேலை கிடைக்கும், நல்ல வேலை கிடைக்கும். ரைட் நேயர்களே, இப்போ வந்து கன்னி ராசியில் ஒவ்வொரு லக்கணத்தில் பிறந்தவங்களுக்கு நல்ல நீடித்த வேலை கிடைக்கிறதுக்கு ஒரு தெய்வத்தை சொல்லிட்டேன். அடுத்து வந்து என்ன செய்யணும் சார் அப்படின்னா, உங்கள் ஜாதக கட்டத்தில் வந்து ஆறு கூடிய கிரகம் எந்த இடத்துல இருக்காருன்னு பார்க்கணும். அந்த இடத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் ஒரு ப்ராமிஸ் பண்ணணும், சத்தியம் எடுத்துக்கணும், சத்திய பிரமாணம் எடுத்துக்கணும். சரியா? எப்படின்னா உங்களை லக்கணத்திலே இருக்கிறாரு. நீங்கள் வந்து இப்போ கன்னி ராசி கன்னியா லக்கணத்திலே பிறந்திருக்கிறீங்க. ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன், கன்னி ராசி கன்னியா லக்கணத்திலே பிறந்திருக்கிறீங்க. ஆறு கூடிய சனி பகவான் உங்கள் லக்கணத்திலே இருக்கிறாரு. நீங்கள் என்ன பிரமாணம் எடுத்துக்கணும்னா, நான் நல்ல வேலைக்கு போவேன், நிறைய சம்பாதிப்பேன், நிறைய வீடு நல்லபடியாக கட்டுவேன். உங்களுக்கு நீங்களே சில இதை எடுத்துக்கணும். நல்ல ட்ரெஸ் போட்டுக்குருவேன், நல்ல வேலை பார்ப்பேன், 4 பேருக்கு நல்லது செய்வேன், ஈகை இறக்கம் கருணையோடு இருப்பேன் அப்படின்னு எடுத்துக்கணும். சரியா? உங்களுக்கு நீங்களே சில உறுதிமொழி எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு சீக்கிரம் நல்ல வேலை கிடைக்கும். ஏன்னா ஆறு கூடையவன் வந்து உங்கள் லக்கணத்திலே இருக்கான். அப்போ நீங்கள் உங்கள் கை தான் உங்களுக்கு உதவி. நீங்கள் வந்து நான் நல்லா இருக்கணும் அப்படின்னு நினச்சி நீங்கள் உறுதிமொழி எடுத்துக்கிட்டு அதுக்கு பிரார்த்தனை பண்ணினீங்கன்னா மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. அடுத்து உங்கள் லக்கணத்துக்கு ஆறு கூடியவன் ரெண்டாம் இடத்துல இருக்கிறாரு. ரெண்டாம் இடத்துல இருக்கிறாரு, நீங்கள் என்ன பண்ணணும்னா, நான் குடும்பத்துக்கு நல்லது செய்வேன்னு நினைக்கணும். சத்தியத்தை பேசுவேன், உண்மையை பேசுவேன், குடும்பத்துக்கு நல்லது செய்வேன், மற்றவங்க சொல்கிறத கேட்பேன், நல்ல பழக்க வழக்கம் இருக்கும், கெட்ட பழக்க வழக்கத்தெல்லாம் தவிர்த்துருவேன், வேலைக்கு போவேன், நல்ல பழக்க வழக்கம் இருக்கும், பீடி சிகரெட்டு சரக்கு அடிக்க மாட்டேன், நல்லபடியாக இருப்பேன், வீட்டுக்கு உதவி பண்ணுவேன், வீட்டுக்கு பொருளாதாரத்தை கொடுப்பேன், சம்பாதிச்ச பணத்தை எங்கள் வீட்டுக்கு கொடுப்பேன், தாய் தகப்பனுக்கு கொடுப்பேன், இல்லைன்னா கட்டின மனைவிக்கோ கணவனுக்கோ கொடுப்பேன் அப்படின்னு நினச்சிக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு நல்ல வேலை கிடைக்கும். உங்கள் லக்கணாபதி மூணாம் இடத்துல இருக்கிற, சாரி ஆறு கூடையவன் மூணாம் இடத்துல இருக்கிறாரு. அதாவது உங்கள் ஜாதக கட்டத்தில் ஆறு கூடையவன் மூணாவது கட்டத்தில் இருந்தாருன்னா நீங்கள் என்ன பதிவு பிரமாணம் பண்ணிக்கணும்னா, உறுதிமொழி எடுத்துக்கணும்னா, என் தம்பி தங்கச்சிகளுக்கு நல்ல உதவி பண்ணுவேன், என் தம்பி தங்கச்சிகளுக்கு நான் சம்பாதிச்சு நல்லா காசு பணம் கொடுப்பேன், அவங்க நலத்தை நான் பேணி காப்பேன், அவங்க சௌகரியத்துக்கு நான் செலவு பண்ணுவேன் அப்படின்னு நினச்சிக்கிட்டிங்கன்னா நல்ல வேலை கிடைக்கும். இதெல்லாம் உண்மையிலே நடக்கும், சத்தியபூர்வமாக நடக்கும். இதை செஞ்சு பாருங்கள். சரியா? இந்த உறுதிமொழியெல்லாம் எடுத்துகிட்டு அவங்களுக்கு கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்கன்னீங்கன்னா உங்கள் வேலையில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். இப்போ நீங்கள் வந்து ஒரு லக்கணத்தில் பிறந்திருக்கிறீங்க, கன்னி ராசி, மீன லக்கணத்தில் பிறந்திருக்கீங்க, நல்ல அமைப்பு தான். உங்களுக்கு 6 கூடையவன் யார்? மீன லக்கணத்துக்கு 6 கூடையவன் சூரியன். அவர் லக்கணத்துக்கு 3ஆம் இடத்துல ரிஷபத்தில் இருக்கிறாரு. அப்போனா நீங்கள் என்ன பண்ணணும்னா உங்கள் தம்பி தங்கச்சிகளுக்கு வந்து எதனாச்சும் உதவி பண்ணணும். குறிப்பாக தங்கச்சிக்கு உதவி பண்ணணும். சரியா? தங்கச்சிக்கு உதவி பண்ணினீங்கன்னா வேலையில் பிரச்சனை இருக்காது. இதெல்லாம் ஒரு சைக்காலஜிக்கல் ட்ரீட்மெண்ட். சரியா? இதில் சந்தேகம் இருக்கிறவங்க கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க. சார் நான் இந்த லக்கணத்தில் பிறந்திருக்கிறேன், எனக்கு 6 கூடியவர் இந்த இடத்துல இருக்கிறாரு, நான் என்ன பண்ணணும்? சந்தேகம் இருந்தால் கேளுங்க, சொல்லுவேன் நான். அடுத்து வந்து உங்களுக்கு 6 கூடிய கிரகம் ரணருண ரோகஸ்தானாபதி வந்து 4ஆம் இடத்துல இருக்கிறாரு. 4ஆம் இடத்துல இருந்தாருன்னா ஒரே வார்த்தை தான், நான் சம்பாதிச்சு எங்கள் அம்மாவை காப்பாற்றுவேன்னு சொல்லிடுங்க. நான் சம்பாதிச்சு அம்மாவை காப்பாற்றுவேன், சொந்தமாக வீடு வாங்குவேன், வீட்டை நல்லபடியாக வச்சுக்கிருவேன், வீட்டுக்கு தேவையான பொருட்கள்லாம் வாங்கி கொடுப்பேன் அப்படின்னு நினச்சிட்டிங்கன்னா நல்லபடியாக இருக்கும். அதுபோக நான் காஸ்ட்லியான வண்டி வாங்குவேன், கார் வாங்குவேன் அப்படின்னு உங்கள் பொருளாதாரத்துக்கு நேரமாக வச்சுட்டிங்கன்னா அந்த வேலை வந்து உங்களுக்கு நல்லபடியாக இருக்கும், நல்ல ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கும். அது நீங்கள் பார்க்குற வேலையில் பிரச்சனை இல்லாமல் போகும். அடுத்து வந்து உங்கள் லக்கணத்துக்கு 6 கூடியவன் 5ஆம் இடத்துல இருக்கிறாரு, ஒன்றும் பிரச்சனையும் இல்லை. குலதெய்வம் கோயிலுக்கு போவேன்னு நினச்சிக்கோங்க. என் சம்பாத்தியத்தை வந்து குலதெய்வம் கோயிலுக்கு செலவு பண்ணுவேன், குலதெய்வம் கோயிலுக்கு அடுத்த தடவை போயிட்டு வருவேன் அப்படின்னு நினைங்க. கல்யாணம் ஆனவர் என்ன செய்யுங்கன்னா, என் பிள்ளை குட்டிகளுக்கு நல்லா பார்த்துக்கிருவேன், என் பிள்ளைக்கு பிடிச்சதை செய்வேன். இது எல்லாரும் செய்வாங்க. எல்லாருமே சம்பாதிக்கிறது தன் பிள்ளை குட்டிகளுக்காக தான், தன்னுடைய பிள்ளைகளுக்கு வாரிசுகளுக்காக தான் சம்பாதிக்கிறோம். ஸோ என் பிள்ளைகளுக்கு நல்லா செய்வேன். பிள்ளைகளுக்கு நல்லா செஞ்சீங்கன்னா இந்த 6 கூடையவன் 5ஆம் இடத்துல இருக்கிறவங்களுக்கு நல்ல வேலையில் எந்த பிரச்சனையும் இருக்காது. அடுத்து 7ஆம் இடத்துல இருக்கிறாரு, உட்பி தான், உங்கள் கணவன் மனைவி தான். சரியா? என் கணவனுக்கு நல்லபடியாக செய்வேன், பெண்ணுனா கணவனுக்கு நல்லபடியாக செய்வேன், ஆணுனா மனைவிக்கு நல்லபடியாக செய்வேன். நான் என்னுடைய மனைவிக்கு நல்லபடியாக செய்வேன், கணவனுக்கு நல்லபடியாக செய்வேன், அதுபோக வந்து என்னுடைய நண்பருக்கு நல்லபடியாக செய்வேன், அவங்க நலத்துக்கு நான் வந்து பேணி ஆணுவேன், அவங்களுக்கு வெல்விஷராக இருப்பேன் அப்படின்னு நினச்சிங்கன்னா உங்களுக்கு வேலையில் எந்த பிரச்சனையும் இருக்காது. அதாவது 6 கூடையவன் 7ஆம் இடத்துல இருந்தால். இப்போ 6 கூடையவன் 8ஆம் இடத்துல இருக்கிறார், இது நல்ல அமைப்பு இல்லை கிடையாது. 6 கூடையவன் 8ஆம் இடத்துல இருந்தாலே வேலையில் பிரச்சனை, டென்ஷன், டார்ச்சர் இருக்கும், ஏகப்பட்ட சிக்கல், இடியாப்ப சிக்கல் இருக்கும். இவங்க என்ன பண்ணணும்னா மற்றவங்களுக்கு உதவி பண்ணுவேன், கஷ்டப்படுறவங்களுக்கு உதவி பண்ணுவேன், இல்லாதவங்களுக்கு உதவி பண்ணுவேன், சரியா அப்படின்னு நினச்சிக்கிட்டு தான தர்மம் பண்ணினாங்கன்னா நல்லபடியாக நல்லாயிருக்கும். பிரச்சனையில் இருக்கிறவங்களுக்கு உதவி பண்ணுவேன். உங்கள் வீட்டு பக்கத்தில் ஒருத்தர் பிரச்சனை, உங்கள் வீட்டு பக்கத்தில் ஒருத்தர் இருக்கிறாரு, அவருக்கு ஒரு பையன் இருக்கிறான், அவனுக்கு படிப்புக்கு செலவு பணம் இல்லை அப்படின்னா நீங்கள் படிப்புக்கு செலவுக்கு பணம் கொடுக்கணும். அப்படி கொடுத்தீங்கன்னா உங்கள் வேலை பிரச்சனை இல்லாமல் போகும். சரியா? மற்றவங்க பிரச்சனையில் நீங்கள் கொஞ்சம் பங்கு எடுத்துக்கணும், அதை நீங்கள் தீர்த்து விடலாம். உங்களுக்கு 6 கோடி 9ஆம் இடத்துல இருக்கிறாரு, தாப்பனை பாருங்கள், அப்பா வழி உறவு முறையில் பாருங்கள், அப்பாவுக்கு ஹெல்ப் பண்ணுங்கள், அப்பா வழி உறவுகளை நல்லபடியாக வச்சுக்கோங்க, அப்பா வழி உறவுகளை யார் கஷ்டப்பட்டாங்க அவங்களுக்கு செய்யுங்க, அவங்கள மதிங்க, அவங்களுக்கு தேவையானதை வாங்கி கொடுங்க. 10ஆம் இடத்துல பிரச்சனை இருக்குது. 10ஆம் இடத்துல பிரச்சனை பூஜை புனஸ்காரம் பண்ணணும், வீட்டில் நல்லா சாமி கும்பிடணும், இறைவனுடைய நாமத்தை சொல்லணும், பூஜை புனஸ்காரம் பண்ணணும், வீட்டுக்கு தேவையான பொருட்களை வாங்கி கொடுக்கணும், கோயில் குளத்துக்கு திருப்பணியில் சேர்ந்துக்கணும். கோயில் குளம், கோயில்னால் குளம் இருக்க தான் செய்யும், அதை சேர்த்து சொல்கிறேன் நான். கோயில் குளம், ஆலயங்கள், இதில் திருப்பணிகளை செஞ்சுக்கலாம். சரியா? மற்ற விஷயத்தில் நீங்கள் ஈடுபாடு பண்ணிக்கலாம். கோயிலில் திருவிழா நடக்குது, வீட்டு பக்கத்தில் உள்ள கோயிலில் திருவிழா நடக்குது, கொடை நடக்குதுன்னா அதில் போய் நீங்கள் இன்வால்மெண்ட் ஆகி சில காரியங்கள் பண்ணலாம், பணம் டொனேஷன் கொடுக்கலாம். இது மாதிரி காரியத்தில் பண்ணிக்கோங்க. 6 கோடி 11ஆம் இடத்துல இருக்கிறாருன்னா, 6 கோடி 11ஆம் இடத்துல இருந்தாலே நோய் தீராது.
ஒரு அமைப்பு இருக்குது. 6 கூடிய 11ஆம் இடத்துல இருந்தாலே நோய் தீராது, அந்த அமைப்பு இருக்குது. ஸோ 6 கூடிய 11ஆம் இடத்துல இருந்தாருன்னா மூத்த சகோதரன் அக்கா அண்ணனுக்கு வாங்கி கொடுக்குறேன்னு நினச்சிக்கோங்க. அக்கா அண்ணனுக்கு வாங்கி கொடுக்குறேன், அவங்களுக்கு நல்லபடியாக பார்த்துக்கிருவேன், அவங்க ஹெல்த்தை பார்த்துக்கிருவேன், அவங்க வெல்த்தை பார்த்துக்கிருவேன், அவங்க சௌகரியத்தை பார்த்துக்கிறேன்னு நினச்சிக்கிட்டிங்கன்னா வேலையில் எந்த பிரச்சனையும் இருக்காது. அடுத்து வந்து 12ஆம் இடத்துல இருக்கிறார். 6 கூடியவன் 12ஆம் இடத்துல இருக்கிறாரு. விரயமாகத்தான் செய்யும், வேலையில் விரயம் இருக்க தான் செய்யும். நீங்கள் என்ன செய்யணும்னா அதுக்கு மற்றவங்க எங்கேனாச்சும் டூருக்கு எங்கேனாச்சும் போனாங்கன்னா அவங்களுக்கு உதவி பண்ணுங்கள். உங்கள் வீட்டில் யாராச்சும் ஊருக்கு போகிறாங்க, கல்யாணத்துக்கு போகிறாங்க, கோயிலுக்கு போகிறாங்க, இன்ப சுற்றுலா போகிறாங்க, ஆன்மீக சுற்றுலா போகிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு உதவி பண்ணுங்கள். இல்லாதவங்களுக்கு உதவி கொடுத்து உதவுங்க. சரியா? தான தர்மம் பண்ணுங்கள். அனாதை சிறுமர்களுக்கு உதவி பண்ணினீங்கன்னா நல்ல இதாக இருக்கும். சரியா? 12 6 கூடியவன் 12ஆம் இடத்துல இருந்தாங்கன்னா மற்றவங்களுக்கு செலவு பண்ணணும், தான தர்மம் பண்ணணும். சரியா? சுபகாரியங்களுக்கு செலவு பண்ணினீங்கன்னா மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. ஓகே நேயர்களே, இப்போ கன்னிராசி நேயர்களுக்கு வந்து 6ஆம் அதிபதி லக்கணத்துக்கு எந்தெந்த இடத்துல இருந்தால் என்னென்ன காரியம் யார் யாருக்கு செய்யணும்னு சொல்லியிருக்கிறேன். இது எத்தனை பேருக்கு புரியுதுன்னு தெரியல. இது விஷயமானவங்களுக்கு தான் புரியும், சாமானியப்பட்ட ஆளுக்கெல்லாம் தெரியாது. சும்மா அந்த வீட்டில் உட்காந்துக்கிட்டு போனை போட்டுட்டு கேட்குறேன் அப்படி கதை கேட்குற மாதிரி கேட்குறவங்களுக்குலாம் புரியாது. ஆனால் இது ஒரு முக்கியமான சப்ஜெக்ட்டு. இந்த வேலை இல்லாதவங்க, வேலையில் பிரச்சனை இருக்கிறவங்க இந்த காரியம் பண்ணினீங்கன்னா வேலையில் நீடித்திருப்பீங்க, பிரச்சனை இல்லாமல் போகும். உங்களுக்கு என்ன தசா புத்தி நடந்தாலும் சரி, செவ்வாய் தசை நடந்தாலும் சரி, ராகு தசை நடந்தாலும் சரி, குரு தசை நடந்தாலும் சரி, சனி மகா தசை நடந்தாலும் சரி, புதன் தசை நடக்கும்போது ரிட்டையர்டாகி வெளியே வந்துடுவீங்க. ஆனால் இந்த குரு தசை நடக்கிற வரைக்கும் உங்களுக்கு இந்த பிரச்சனை நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. ஓகே நேயர்களே, இப்போ வந்து இந்த வீடியோ பதிவில் வந்து உங்கள் வேலையை பற்றி சொல்லியிருக்கிறேன். பொதுவாக வேலை நல்லா இருக்கணும்னா சனி பகவானை வழிபாடு பண்ணுங்கள். ஆஞ்சநேயர், கருப்பணசாமி, ஐயனார், சாஸ்தாவை கும்பிட்டிங்கன்னா உத்தியோகத்தில் நல்ல ஒரு கண்ணு கருத்துமாக இருப்பீங்க, உத்தியோக பிரச்சனை தீரும். பொதுவாக உத்தியோக காரகமே வந்து சனி பகவான் தான். உத்தியோகத்துக்குள்ளவரே அவர் தான். உழைக்கிற வர்க்கத்துக்குள்ள கிரகமே சனி பகவான் தான். அவர் சனிக்கிழமை நான் சொல்கிற ஆஞ்சநேயர், கருப்பணசாமி இந்த மந்திரத்தெல்லாம் சொல்லுங்கள். கருப்பணசாமி மந்திரத்தை சொல்லுங்கள். அது குறிப்பாக சனி திசை ராகு திசை நடக்கிறவங்க சொன்னீங்கன்னா மிகச்சிறப்பாக இருக்கும். கிருஷ்ணாய கிருஷ்ணவர்ணாய கிருஷ்ணபுத்திராய மகாகாலாய மகாருத்ராய ஸ்ரீ கருப்பணசாமி முனியே நமோ நம, அதை சொன்னீங்கன்னா மிகச்சிறப்பாக இருக்கும். அந்த கருப்பணசாமி காப்பாற்றுவார். சரியா? நான் இந்த வீடியோவுக்கு வந்து அவர் படத்தை போட்டே நான் அனுப்புகிறேன் நான். சரியா? உத்தியோகத்துக்கு வந்து அவர் தான் முக்கியம். கருப்பணசாமி எந்த அளவுக்கு வழிபடுறீங்களோ அந்த அளவுக்கு உத்தியோகத்தில் எந்த பிரச்சனையும் இருக்காது. மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. பொதுவாக ராசி லக்கணத்துக்கு 6ஆம் இடத்துல பாவகரங்கள் இருந்தாலே நல்லதான். 6ஆம் இடத்துல பாவகரங்கள் இருக்கணும், தனித்து இருக்கணும். சரியா? ராகு பகவானோ, கேதுவோ, செவ்வாய் பகவானோ, சனி பகவானோ, சூரியனோ இருந்தால் நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. இந்த கிரகங்கள்லாம் 6ஆம் இடத்துல தொடர்பு கொண்டுச்சுன்னா மிகச்சிறப்பாக இருக்கும். சரியா? 6ஆம் இடத்துல பாவகரங்கள் இருக்கணும், சுபகரங்கள் இருக்கக்கூடாது. சுக்கிரன், குரு, தனித்த புதன் இவங்கெல்லாம் இருக்கக்கூடாது. இந்த கிரகங்கள் இருந்துச்சுன்னா பிரச்சனை இருக்கும். சரியா? சுக்கிரன் இருந்தால் பெண்கள் விஷயத்தில் பிரச்சனை இருக்கும். குரு இருந்தாரா பண பிரச்சனை இருக்கும், கடன் வாங்குவாங்க, கடன் படுற சூழ்நிலை இருக்கும். புதன் இருந்தாருன்னா கணக்கு வழக்கில் பிரச்சனை இருக்கும், வேலை பார்க்குற இடத்துல அக்கௌண்ட்ஸில் பிரச்சனை இருக்கும். இப்படி சில பலங்கள் இருக்கும். சந்திரன் இருந்தாருன்னா தாய்க்கு முடியாமல் போகும், மனம் ஒரு நிலையில் இருக்காது, மனநிலை பாதிக்கப்படும். ஸோ 6ஆம் இடத்துல ராசிக்கோ லக்கணத்துக்கோ 6ஆம் இடத்துல பாவகிரகங்கள் இருக்கிறது மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. ஏன்னா 6ஆம் இடங்கிறது பாவமான இடம். 6ஆம் இடத்துல வந்து நல்லதே இல்லை, கடன், நோய், எதிரி இருக்குது. ஸோ அங்கே பாவகிரகங்கள் இருந்துச்சுன்னா அதை வந்து தீர்த்துரும். மைனஸ் இன்ட்டு மைனஸ் ப்ளஸ் அப்படி ஆயிரும். ஓகே நேயர்களே, அடுத்து வருகின்ற வீடியோக்களை வந்து 6ஆம் இடத்துல வந்து என்னென்ன கிரகங்கள் இருந்துச்சுன்னா என்னென்ன பலன்கள் அப்படின்னு சொல்கிறேன். இந்த வீடியோவிலும் சொல்லலாம், ஆனால் வீடியோவில் இருந்து கூட ஆயிரும். சரியா, இருந்தாலும் ஒரு ஒரு வழி சொல்கிறேன். நான் சில பேர் ஜோதிடத்தில் கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட்டாக இருப்பாங்க, அவங்களுக்காக சொல்லிட்டு நிறைய பண்ணுறேன். நவகிரகங்களை தலைவனான சூரியன் 6ஆம் இடத்துல இருந்தார்னா அந்த ஜாதகர் வலுவாக இருப்பார். சரிவா, கெட்டவன் கிட்டிடின் கிட்டிடும் ராஜயோகம் சொல்கிற மாதிரி சூரியன் 6ஆம் இடத்துல இருக்கிறது எதிரிகள் விஷயத்தில் நல்ல ஒரு எதிரிகளை பந்தாடுவாங்க, எதிர்ப்பு இருக்காது. நல்ல அரசாங்க காரியங்களும் நல்லபடியாக இருக்கும், தைரியசாலியாக இருப்பாங்க, நல்ல ஒரு மனப்பக்குவம் இருக்கும், அரசியலில் ஒரு செல்வாக்கு இருக்கும். சரியா, உடல் ஆரோக்கியம் நல்லா இருக்கும், நல்ல தேக்கு மர கட்ட மாதிரி இருப்பாங்க. இருப்பினும் தந்தை வழியில் சில பிரச்சனைகள் இருக்கும். இவங்களுக்கு நல்லா சாப்பிட்டுக்கிட்டே இருப்பாங்க, ஜீரண சக்தி அதிகமாக இருக்கும். 6ஆம் இடத்துல சூரியன் இருக்கிறவர்களுக்கு, அது ராசிக்கோ லக்கணத்துக்கோ எங்கே இருந்தாலும் சரி நல்லா சாப்பிடுவாங்க, ஜீரண சக்தி அதிகமாக இருக்கும். அடுத்து சந்திரன் இருந்தாலும் அந்த அளவுக்கு சிறப்பு கிடையாது. சரியா, சந்திரன் வந்து மனோகாரகன் மாதுர்காரன் இருக்கிறனால 6ஆம் இடத்துல மறையிறதுனால இவங்களுக்கு வந்து எதிரிகள் வெளியே காட்டிலும் உள்ளே இருப்பாங்க, மனசுக்குள்ளேயே இவங்களுக்கு பிரச்சனையாக இருக்கும், மனநோயாளியாக இருப்பாங்க, மனதுக்குள்ளேயே ஆயிரத்தெட்டு நினச்சிட்டு குழம்பிக்கிட்டே இருப்பாங்க, மனம் வந்து ஒரு நிலையில் இருக்காது. சரியா, அதுபோக தாய் மாமன் வழியில் பிரச்சனை இருக்கும், மாமன் வழி ஒரு முறையில் சில பிரச்சனைகள் இருக்கும். சரியா, அப்படி இருக்கும். ஆனால் சந்திரன் வந்து தேய்பிறை சந்திரனாக இருந்து பாபத்தொடர்பு இல்லாமல் பாபத்தொடர்பு பெற்றிருந்தார்னா ராஜயோகமாகும். அதாவது 6ஆம் இடத்துல சந்திரன் கெட்டு போகணும், ஒளிச்சந்திரனாக இருக்கக்கூடாது. கெட்டுப்போன சந்திரன் இருந்தானா விபரீத ராஜயோகம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அடுத்து செவ்வாய் இருக்கிறா வச்சுக்கோங்களேன், நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. தொட்டக்காரியம் தொடங்க காரிய அனுகூலம் இருக்கும், அஞ்சா நஞ்சனா இருப்பாங்க, எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது. கடன் பட்டாலுமே அதை அடைக்கிற சக்தி இருக்கும். உடல் ரீதியாக நல்லா ஸ்ட்ராங்காக இருப்பாங்க. இவங்கெல்லாம் ஸ்போர்ட்ஸு ஜிம்முக்கெல்லாம் போயிட்டு வருவாங்க. யூனிஃபார்ம் சர்வீஸில் வேலை கிடைக்கும், போலீஸ் டிபார்ட்மெண்ட், ராணுவம், நேவியில் வேலை கிடைக்கும். அதுபோக உடல் ரீதியான உஷ்ணமான அமைப்பு இருக்கும், உடல் கொஞ்சம் உஷ்ணமாக இருக்கும். மற்றபடி இவங்களுக்கு வேறு ஒன்றும் கிடையாது. இவங்களாம் நல்லா தூங்கணும், நல்லா தூங்கினாங்கன்னா உடல் உஷ்ணம் குறையும். அடுத்து 6ஆம் இடத்துல புதன் இருக்கிறது வந்து நல்ல விசேஷம் தான். இருந்தாலும் சில நேரத்தில் டாக்குமெண்ட் சில பிரச்சனை இருக்கும். சொந்த பந்த விஷயத்தில் கொஞ்சம் பேசும்போது கவனமாக இருக்கணும். பேச்சில் சில நிதானம் இருக்காது. முன்னுக்கு பின் முரணாக பேசி பகையை உண்டாக்கிடுவாங்க. நண்பர் விஷயத்தில் சில பிரச்சனைகள் வரும். படிப்பிலும் சில பிரச்சனைகள் இருக்கும். இருப்பினும் ஜாதகர் வந்து எதிரிகளை பந்தாடுவார். எதிரிகள் விஷயத்தில் பிரச்சனை இல்லாமல் இருக்கும். உட்காந்த இடத்துல ஆளுகளை வந்து ஆஃப் பண்ணிடுவார். எதிரிகள் யாரும் தெரிஞ்சால் அவங்கள வந்து உட்காந்த இடத்துலையே சார்ட் அவுட் பண்ணி நகட்டி விட்டுருவார். ஒரு சாணக்கியனாக இருப்பார்னு வச்சுக்கிறோமே. அடுத்து குரு இருக்கிறார். குரு இருக்கிறது வந்து நல்ல விதமாக பார்க்கப்படாது. குரு வந்து 6ஆம் இடத்துல இருந்தானா செலவு அதிகமாக இருக்கும். வரவுக்கு மீறி செலவு இருக்கும். கடன் வாங்கி செலவு பண்ணுவாங்க. எதிரிகளால் இவங்களுக்கு வந்து ஒரு இது இருக்கும். சரியா, இவங்க எதிரிகள் வந்து நல்லவனமாக நினச்சி இவங்க முதல்ல குத்திடுவாங்க. இவங்க பக்கத்தில் இருக்கவங்களும் துரோகம் பண்ணுவாங்க பண விஷயத்தில். சரி, அதனால் 6ஆம் இடத்துல குரு இருக்கிறது நல்ல விசேஷம் கிடையாது. சரியா, ஆனால் குரு 6ஆம் இடத்துல இருந்தாருன்னா 10ஆம் இடம், 12ஆம் இடம், 2ஆம் இடத்தை பார்ப்பார். தூரதேசத்துக்கு அனுப்பி விட்டுருவார். தூரதேசத்துக்கு தொழில் பண்ணி வருமானம் பண்ணுவாங்க. சரியா நேர்களே. ஆனால் 6ஆம் இடத்துல குரு வந்து வக்கரமாக இருந்தாருன்னா நல்ல பலன்களாக இருக்கும். பொதுவாக சுபகிரகங்கள் 6ஆம் இடத்துல வக்கரம் அடையணும். சுக்கிரன், குரு, இவங்கெல்லாம் புதன், இவங்கெல்லாம் 6ஆம் இடத்துல வக்கரம் அடைஞ்சாங்கன்னா நல்ல பலன்களை கொடுப்பாங்க. அடுத்து 7ல் சுக்கிரன் 6ஆம் இடத்துல இருந்தாருன்னா கொஞ்சம் சுக்கிரனுக்கு 6ஆம் இடம் மறவே கிடையாது. இருந்தாலும் திருமண வாழ்க்கையில் சில பிரச்சனைகள் இருக்கும். சரியா? ஏன்னா 6ஆம் இடம் வந்து 7ஆம் இடத்துக்கு 12ஆம் இடத்துல இருக்கனால திருமண வாழ்க்கையில் சில கருத்து வேறுபாடு, மனைவி விட்டு பிரிகிறது இருக்கும். அதுபோக வந்து திருமணத்தை தாமதமும் இருக்கலாம். சுக்கிரன் வந்து சில வித்தைகளை கொடுப்பாரு. ஆனால் பெண்கள் விஷயத்தில் சில கெட்ட பேர்கள் இருக்கும். இவங்களுக்கெல்லாம் வந்து சுக்கிர திசை வந்து கன்னிராசிக்கு நடக்க போகிறது கிடையாது. அந்த ராகு திசை சுக்கிர புத்தி, செவ்வாய் திசை சுக்கிர புத்தியில் சில பிரச்சனைகள் வரும். குறிப்பாக குரு திசை சுக்கிர புத்தியில் 6ஆம் இடத்துல சுக்கிரன் இருந்தாலும் பெண்களால் பிரச்சனை இருக்கும். அது குறிப்பாக கடகம் சிம்மத்தில் இருந்தாருன்னா கண்டிப்பாக பிரச்சனையை கொண்டு வருவார். அடுத்து 6ஆம் இடத்துல சனி பகவான் இருக்குது, நல்லதான். ஆயில் விருத்தி, ஆயில் அதிகமாக இருக்கும். எதிரிகளால் எந்த பிரச்சனையும் இருக்காது. எதிரிகளெல்லாம் வென்றுவாங்க. சத்துரு சம்ஹார பூஜை பண்ணுவாங்க. நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. சரியா? இவங்களாம் வந்து அடிமை தொழில் பண்ணுவாங்க. அடிமை தொழில்னா என்ன? இந்த subcontract work, secondary work, government ஆஃபீஸில் வந்து மக்கள் நல பணியில் வந்து அடிமை வேலை பார்க்குறது, பியூன் வேலை, ஓஏ வேலை, அடிமை தொழில் பண்ணுறது, மற்றவங்க பேச்சை கேட்டு வேலை பார்க்குறது, இது மாதிரி வேலைகள் அமையும். அதுபோக சனி பகவான் சம்மந்தப்பட்ட வியாதிகள் வரும். 6ஆம் இடம் வந்து நோயையும் குறிக்கும். கால் வலி, பாதம், மூட்டு வலி, இது மாதிரி வரலாம் வரும். 6ஆம் இடத்துல ராகு இருக்கிறாருன்னா நல்ல அமைப்பு தான். ராகு இருந்தாருன்னா நல்லா ஸ்ட்ராங்காக இருப்பாங்க. எதிரிகள் தோஷம் பண்ணிடுவாங்க. சரியா? அதே மாதிரி இவங்களுக்கு அடுத்த மொழி பேசுகிறவங்களால ஒளி கிடைக்கும். இவங்களாம் கல்ஃப் கண்ட்ரிக்கு போகலாம். 6ஆம் இடத்துல ராகு இருக்கிறவங்களாம் மேக்ஸிமம் கல்ஃப் கண்ட்ரிக்கு போயிடுவாங்க. அதுவும் வந்து சில கல்ஃப் கண்ட்ரிக்குன்னு சில கட்டங்கள் இருக்குது. அந்த கட்டத்துக்கு போயிட்டாங்கன்னா நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. அதெல்லாம் அடுத்த வீடியோவில் சொல்கிறேன், எல்லாத்தையும் இதில் சேர்க்க வேண்டாம். ஸோ இவங்கெல்லாம் வந்து வேற்று மதத்துக்கு போயிடுவாங்க. சரியா? வேற்று மதத்தினால இவங்களுக்கு லாபம் இருக்கும். அந்நிய மொழி பேசுகிறவங்களாம் நல்லா லாபம் இருக்கும். நல்ல அமைப்பு தான். 6ஆம் இடத்துல ராகு தனிச்சு இருந்தால் நல்லாயிருக்கும். அந்த 6ஆம் இடம் வந்து மேஷம், ரிஷபம், கடகம், கன்னி, மகரமாக இருந்தால் சூப்பராக இருக்கும். இப்போ நீங்கள் கன்னி ராசியில் வந்து விருச்சிக லக்கணத்தில் பிறந்திருக்கிறீங்க. 6ஆம் இடம் மேசத்தில் ராகு இருக்கார் வச்சுக்கோங்களேன். ராசிக்கு 8ஆம் இடம், லக்கணத்துக்கு 6ஆம் இடம், நல்ல அமைப்பை கொடுப்பார். கண்டிப்பாக வெளிநாட்டுக்கு போயிடுவாங்க. சரியா? தூர தேசத்தில் போய் அமைப்பு விட்டுருவார். ஏன்னா மேசம் ஒரு சரராசி, லக்கணத்துக்கு ராசிக்கு 8ஆம் இடம் வரும், லக்கணத்துக்கு 6ஆம் இடம் வரும். கண்டிப்பாக இவங்க வெளிநாட்டில் தான் வேலை பார்ப்பாங்க. சரியா? இப்படி தான் பலன்கள் சொல்ல முடியும். ஓகே நேயர்களே, அடுத்து வந்து 6ஆம் இடத்துல கேது இருக்கிறாரு. இவங்களுக்கு வந்து எதிரிகள் யாருமே இருக்க மாட்டாங்க. ஆனால் மறைமுக எதிரிகள் இருப்பாங்க. தாய்மாமன் வழியில் இருந்தாலும் உறவு இருக்காது. வாழ்க்கையில் சில கஷ்டங்கள் இருக்கும். இருந்தாலும் வந்து 6ஆம் இடத்துல கேது இருக்குது, ஓரளவு நல்லதாக கொடுப்பாரு. சரியா? காரிய வெற்றி இருக்கும். ஆனால் உடல் நல பிரச்சனை இருக்கும். சரியா? கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கணும். சரியா? கொஞ்சம் நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. ஓகே நேயர்களே, இப்போ 6ஆம் இடத்துல எந்தெந்த கிரகங்கள் இருந்தால் என்னென்னு ஒரு ஷார்ட் அவுட்டாக சொல்லியிருக்கிறேன். இந்த வீடியோ நோக்கம் என்னென்னா, உங்களுக்கு நிலையான வேலை கிடைக்கணும். சரியா? உத்தியோகம் நல்லபடியாக கிடைக்கணும். நல்ல வேலையில் நீங்கள் நல்லபடியாக இருக்கணும்னா இந்த வீடியோவில் சொன்னதை செய்யுங்க, நல்ல விதமாக பார்க்கப்படும். இந்த வீடியோவுக்கு தம்மையில் போடுவேன் நான். சரியா? வேலை, நல்ல வேலை உங்களுக்கு கிடைப்பதற்கு இந்த காரணம் ஆகும் அப்படின்னு சொல்லுவேன் நான். வேலையை பற்றி தான் போடுவேன், பாருங்கள். எதாவது சந்தேகமான கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க. ஓகே நேயர்களே, கன்னிராசி நேயர்களுக்கு எல்லாம் வல்ல இறைவன் சில சௌபாக்கியத்தையும் சில ஐஸ்வர்யத்தையும் சில நன்மைகளையும் கொடுப்பார். அனைத்து வளங்கள் நலன்களை பற்றி தேகாரோக்கியத்துடன் தேர்காலுடன் நீரோடை வாழ்க்கை நிறைந்த வளம் பெறுக. நன்றி நேயர்களே.